ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
தனது வீட்டில் குறைதீர் கூட்டத்தை நடத்திய மத்திய அமைச்சர் கிரிராஜ் சிங்கின் முகத்தில் தாக்க முயன்ற நபரை போலீசார் மடக்கி பிடித்தனர். மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் பீகாரில் பெகுசராய் பகுதியில் உள்ள தனது வீட்டில் மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தை நடத்தினார். குறைகளை கேட்ட பின்னர் கூட்டம் முடிந்து அவர் புறப்பட ஆயத்தமானார். அப்போது கூட்டத்தோடு கூட்டமாக வந்த ஒரு மர்ம நபர் கிரிராஜ் சிங்கின் கையில் இருந்த மைக்கை பிடுங்கினார். பின் அவரது முகத்தில் ஆவேசமாக குத்துவதற்காக கைகளை ஓங்கினார். உடனே சுதாரித்த போலீசார் மற்றும் உடனிருந்த தொண்டர்கள் தாக்க முயன்ற நபரை பிடித்து அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனால் அமைச்சர் காயமின்றி தப்பினார். தாக்க முயன்ற நபரை பிடித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதுகுறித்து கிரிராஜ் சிங் கூறுகையில், பெகுசராய் என்ற இடத்தில் ஜனதா தர்பார் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தாடி வைத்து வந்த நபர் என்னிடம் ஒரு மனுவுடன் வந்து அதை பார்க்க சொன்னார். குறைதீர் கூட்டம் முடிந்துவிட்டது, நீங்கள் சரியான நேரத்தில் வந்திருக்க வேண்டும் என்று சொன்னேன். அப்போது அவர் எனக்கு எதிராக கோஷம் எழுப்பினார். ஒரு கட்டத்தில் அவர் என்னை தாக்குவார் என்று தோன்றியது. அவர் மிகவும் ஆவேசமாக காணப்பட்டார். மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளால் என்னை வசை பாடினார். அவரிடம் துப்பாக்கி இருந்தால் என்னை சுட்டிருப்பார். இதுபோன்ற தாக்குதலுக்கு எல்லாம் நான் அஞ்ச மாட்டேன் என்று கிரிராஜ் சிங் கூறினார். இந்த சம்பவம் பீகாரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.